குழந்தை இல்லாத அந்த சூழ்நிலையிலும் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தாள் புனித அன்னம்மாள். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து மரியாவின் தாய் புனித அன்னம்மாளினுடைய விழாவை நாம் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். புனித அன்னாளை பற்றி சிந்திக்கின்ற பொழுது, இவர் புனித அன்னாள் கலிலேயாவில் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் இவர் கடவுள் மீது அதிக நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். ஆனால் புனித அன்னாள் மற்றும் புனித ஜோக்கிம் இவர்கள் இருவரும் பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்தார்கள். அந்த காலத்திலேயே குழந்தை செல்வம் இல்லாமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய குறையாக கருதப்பட்டது. மக்கள் இவர்களை சபித்தார்கள், ஆலயத்திற்குள் அனுமதிக்க மறுத்தார்கள். எனவே ஜோக்கிம் மிகவும் வேதனை அடைந்து காட்டுக்குள் சென்று தவம் செய்ய சென்றார். அவ்வாறு தவம் செய்து பல நாட்கள் ஆகியும் ஜோக்கிம் வராமல் இருந்தார். எனவே அன்னாள் மிகவும் கவலையில் இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே கடவுளை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது, இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்களுக்கும் ஒரு குழந்தையை அருள்வாயாக, நாங்கள் உம்மை பெருமைப்படுத்த விரும்புகிறோம் என்று சொல்கின்றார். இவ்வாறு அவர்கள் இருவரும் குழந்தையை பெற்றால் அதை கடவுளுக்கே அர்ப்பணம் செய்வோம் என்று தீர்மானிக்கின்றார்கள். ஒரு நாள் அன்னாளுக்கும் மற்றொரு இடத்தில் ஜோக்கிமிக்கும் கபிரியேல் வானதூதர் தோன்றினார். தூதர், அன்னையே, உமது கருவில் ஒரு தூய குழந்தை விளங்கும். அந்த குழந்தை பரிசுத்தமானதாக விளங்கும். அந்த குழந்தையின் வழியாக இந்த உலகம் முழுவதும் ஆசி பெறும். அந்த குழந்தையை எல்லாரும் பேறு பெற்றவள் என்று புகழ்ந்து பாடுவார்கள் என்று கூறினார். இதை உணர்ந்த அன்னாள் மகிழ்ச்சியில் கதறி அழுதார். பின் ஜோக்கிடமும் திரும்பி வந்தார். இருவரும் சந்தித்த அந்த தருணம் மிக புனிதமான தருணமாக கருதப்படுகிறது. அதன் பிறகு மரியாள் 3 வயதான போது புனித அன்னாள் மற்றும் ஜோக்கிம் தங்கள் வாக்கை நிறைவேற்றும் பொருட்டு மரியாளை எருசலேம் ஆலயத்திற்கு அழைத்து வந்தனர். மரியாள் சிறு வயதிலும் தானாகவே படிக்கட்டுகளை ஏறிச் சென்றார். இது அவரது தெய்வீக அழைப்பு என்பதை அடையாளமாக கருதப்பட்டது. மேலும் புனித அன்னாள் ஒரு சிறந்த தாயாக மட்டுமில்லாது கடவுளுடைய திட்டத்தில் முக்கிய பங்கு வைத்தார். அவர் வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் தவமும் ஜெபமும் தூய்மையுடனும் வாழ்ந்தார். அவர் மரணம் அடைந்த பின்பு கூட தூய ஆவியாரில் இணைந்த புனிதராய் விளங்கினார். இவ்வாறு புனித ஜோக்கிம், புனித அன்னாள் ஆகிய இவர்கள் இருவரும் கடவுளுடைய திட்டத்திற்கேற்ப தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். குறிப்பாக புனித அன்னாளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், அவர் குழந்தை இல்லாத அந்த சூழ்நிலையிலும் கடவுளோடு விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும் என்கின்ற நம்பிக்கை கொண்டிருந்தார். இரண்டாவதாக, பல ஆண்டுகள் ஆகியும் கூட கடவுள் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எவ்வளோ காலம் ஆனாலும் எங்களுடைய குறையை சரி செய்வார் என்று சொல்லி அவர்கள் இருவரும் ஜெபத்தின் வழியாகவும் தவத்தின் வழியாகவும் காத்திருந்தார்கள். மூன்றாவதாக, தன்னலமின்மை, பெற்ற குழந்தையை மரியாவை தனக்கென்று வைத்து கொள்ளாமல் கடவுளுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்கின்ற பொதுநல பார்வை இருந்தது. நான்காவது, புனித மரியாளை அன்னம்மாள் தூய்மையாக வளர்த்தெடுத்தார்கள். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று விழா கொண்டாடக்கூடிய புனித அன்னம்மாளிடம் விளங்கிய உண்மையான நம்பிக்கை, காத்திருப்பு, தன்னலமின்மை, தூய்மை போன்ற பண்புகளை நாமும் வாழ்வாக்குவோம். சிறப்பாக இந்த நாளிலே குழந்தை செல்வம் இல்லாத தம்பதியர்களுக்காக நாம் மன்றாடுவோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஒரு சில நேரங்களிலே நாம் துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற பொழுது, விசுவாசத்திலே நம்பிக்கையின்றி தளர்ந்து போகின்ற பொழுது, நான் அன்றாடம் திருப்பலிலே கலந்து கொள்கின்றேன், ஜெபமாலை செய்கின்றேன், குடும்பமாக ஜெபிக்கின்றேன், இன்னும் பல தியானங்களில் ஈடுபடுகிறேன், ஆனாலும் கடவுள் என்னுடைய மன்றாட்டை கேட்கவில்லையே, குழந்தை செல்வம் இல்லாத என்னுடைய குடும்பத்தினுடைய குறையை இன்னும் சரி செய்யவில்லை என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே நாம் சிறப்பாக ஜெபிப்போம். அன்னாளுடைய குரலை ஆண்டவர் கேட்டதைப் போலவே நம்முடைய வாழ்விலும் இருக்கக்கூடிய எல்லா குறைகளையும் புனித அன்னாளினுடைய பரிந்துரை வழியா இந்த நாளிலே இறைவன் நிறைவாக நிறைவேற்றுவார் என்கின்ற அந்த நம்பிக்கையிலே தொடர்ந்த நாளை நாம் இறைவனுக்கு ஒப்பு கொடுப்போம். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.